thug life எப்போவுமே நமக்கு ஒரு படத்தில் இரண்டு ஹீரோக்கள், அதுவும் மாஸ் ஹீரோக்கள் சேர்ந்து நடித்தாவே அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு உருவாகும். ஸோ அப்படி பல படங்கள் இருந்தாலும் கூட இப்போ ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்க படம் தான் thug life. மணிரத்னம் இயக்கத்தில் கிட்டத்தட்ட 36-37 வருடங்களுக்கு பிறகு உலகநாயகன் kamalhaasan நாயகன் படத்துக்கு பிறகு சேர்ந்ததாலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த படத்தில் நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்புவும் உள்ளே வந்ததால் ஆகப்பெரும் எதிர்பார்ப்பாக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் நம்ம கமலுக்கு மகனாக சிம்பு நடிக்கிறார், இல்லை தம்பியாக நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துச்சு. இந்த நேரத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி கமலும் சிம்புவும் சேர்ந்து ஆடுற ஒரு வேற லெவல் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற சாங்கை வந்து மணிரத்னம் அவர்கள் சென்னையில் ஷூட் பண்ணார். இந்த சாங் எப்படி இருக்குன்னா, காதலா காதலா படத்தில் எப்படி கமலும் பிரபுதேவாவும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங்கை கொடுத்தாங்களோ, இந்த காசு மேலே காசு வந்து அது மாதிரியான ஒரு பாட்டு அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இப்போ இன்னொரு இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, போன வாரம் மிக முக்கியமான ஒரு சண்டை காட்சியை ஷூட் பண்ணியிருக்காரு. அதுவும் யாரா இருக்கு அப்படின்னா உலகநாயகன் கமலஹாசனுக்கும் நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்புக்கும் தான். ஸோ ரெண்டு பேருக்குமான அந்த சாங்கை ஷூட் பண்ணவர் இப்போ ஃபைட்டை ஷூட் பண்ணியிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வில்லன்கள் கூட கிடையாது, இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. இப்போ யாருக்கு யார் வில்லன்? கமலுக்கு சிம்பு வில்லனா, சிம்புவுக்கு kamal வில்லனா, இல்லை ரெண்டு பேருக்கும் பொதுவான வில்லன் இருக்காங்களா அப்படிங்கிற பலவிதமான எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்கு இந்த சண்டை காட்சி. ரொம்ப ரொம்ப வீரியமான, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரசிகர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு சண்டை காட்சியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு போர்ஷனாக வருதான். ஒருவேளை செக்க செவந்த வானம் படத்தை மாதிரி அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து அவங்கள அவங்கள போட்டு தள்ளுறாங்களா, இல்லை வந்து பொதுவான வில்லன் வேற யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற பல ரகசியங்களை ரகசியமாகவே வைத்திருக்கிறார் மணிரத்னம் அவர்கள். எது எப்படியோ சிம்புவும் கமலும் சேர்ந்து ஆடுற ஒரு டான்ஸ் சாங், சிம்புவும் கமலும் சேர்ந்து ஆடுற அட்டகாசமான ஒரு ஃபைட்டு, இது ரெண்டுமே ரசிகர்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த கொடுத்த காசுக்கு போதுமாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சம்பவமாக இந்த ரெண்டும் இருக்கும் அப்படின்னு இப்போவே நம்ம உறுதியாக சொல்லலாம். யாரெல்லாம் kamal சிம்புவோட இந்த பாட்டு ஃபைட்டுக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.